அனுமான் குரங்கு பாருங்கள் எப்படி உட்காந்துருக்கு இந்த மரத்தில். நல்லா வெயில் காய்ச்சல் உட்காந்துருக்கு. அந்த மான் இருக்கு பாருப்பாங்க. இந்த மான்.
குட்டி குட்டி வச்சு மேலே ஒன்று குட்டி வச்சு கீழே ஒன்று.
ஆ
மழை பெஞ்சு லைட்டா இடி இடிக்குது அப்படின்னா சடக்கு சடக்குன்னு மழை வரும். மழை அடிக்கும். காலு தான் காலை பிச்சுட்டு போயிடும். அவ்வளோ வேகமா இருக்கும்.
மான் பாருங்க, ஒன்று மட்டும் எப்படியே தப்பிச்சு வந்து நிற்கிது.
அப்படியே அப்படியே வந்துச்சு.
இப்போ ஃபுல்லாக சுத்தம் பண்ணிட்டாங்க. இப்போ போன வட்டம் கம்பேர் பண்ணும்போது
இங்கே பாரு, இதெல்லாம் குளிச்சுட்டு உட்காந்துருக்கேன்.
இந்த போர்டு தான்.
இது குளிச்சுட்டு உட்காந்துருக்கேன்ப்பா.
ஆமாம்,
வாயா இறங்கிட்டேன்.
மறுபடியும்.
குளிச்சு மறுபடியும் இறங்கிட்டேன். எல்லாம் குளிச்சுட்டு தான் இருக்காங்கப்பா.
ஆமாம், வெயில் வெயில் பாய்.
சுத்தமாக இருக்குது. அங்கே வேறு அது ரெண்டு அதுக்கு மேலே நான் நாடுற மாதிரி இருக்கும்.
இது இங்கே என்ன குரங்கு பேர் வரும் போதை பார்த்துக்கலாம்.
காயமாயிடுச்சா? காயமாயிடுச்சா இல்லை மேலே அப்படிதானா?
எங்கே? ஆஹா, அது கலர் தான் அப்படி தான் சாரி கல்.
அதானே போட்டு மண்ணு
ஆமாம், இதுதான் எல்லா குரங்களும் அப்படி தான் இருக்குப்பா.
இல்லைப்பா, நான் அதிகம் மேலே
ஆ, இதில் ஃபுல்லாக இதாக இருந்துச்சுப்பா. அப்புறம் புதையாக போய் கிடந்துச்சு. நல்லா நீட்டாக
ஆனால் குரங்கு கம்மியாயிடுச்சா?
ஃபுல்லாக இருந்துச்சு. ஆனால் சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க நல்லா.
அதனால கொஞ்சம் நல்லா இருக்கு. ஆ, நல்லா ஓடி ஓடி விளாடுறாங்க.
ஆமாம், அங்கே பாருங்கள் அழகாக நடந்து வருது. சிக்கு சிக்கு சிக்குன்னு. வளர்க்குறதா
இல்லை சொல்ற மாதிரி ரொம்ப பெருசு இல்லை.
வாழை இல்லை, பெருசு இல்லை, ஏதோ ஜாதி அவ்வளோதான்.
மங்கே இவ்வளோ இதாக சைஸ் ஆகிடும்.
நம்ம அங்க கணவாயில பாக்குறப்பல பெருசா இருக்குல்ல, அது வேற.
ஆனால் வா அது வேறு ஜாதி. இதில் வாழை இல்லை பாருப்பா, வாழை சின்ன வாழை இருக்கு பாரு. எடுக்காமே சும்.
இதுதான் நம்ம பார்த்த அந்த அழகா இருக்குது.
ஆமாம், கண்ணும் பாரு சூப்பராக அழகாக சின்ன சின்ன கண்ணாக அழகாக இருக்கு.
ஆ, பெருசா வச்சிருக்காங்க தனியா. செப்பரேட்டா.
இது மான் பேர் என்ன? கழுத்து கருப்பு மயில். மயில் மயில் பேர். வாங்க அடுத்தது அடுத்த என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இதில் இது இருக்கு நல்லா. ஆ தெரில, கம்பியாக இருக்குல்ல.
ஆமா, ரெண்டும் சேம் தான். ஆனா இதுதான் நம்ம வந்து கலர் பண்ற மயிலுகள்.
ஆமாம்,
கோலம் போட்டு கலர் பண்றது இந்த இதை வச்சுதான். அவ்வளோ டார்க்கா இருக்கு. இங்க என்ன அங்க பார்த்தோம்ல மானு மயில், அந்த மானு மயில், மானு மயில் ஒண்ணு கூட பார்த்தோம். அந்த மா
இது கருத்தோல் பட்டை மயில். இங்கே பாரு, இங்கே ஒரு மான் தெரியுது பாரு. கொம்பு லைட்டாக பார்த்தா வெளியே இருக்கு பாரு.
இந்த கொஞ்ச நேரம் நான் உங்களை பிடிக்கிறேன்.
ஏ ஹேண்ட் பேக் அங்கே பாந்து வச்சிருக்கா. கீழே பாரு, கீழே வரும் கருப்பு மட்டும். சைடில் போய் பாரு.
செம்ம.
கத்து பாரு, கரெக்டாக நம்ம நேரத்துக்கு
அப்பா அதை பார்த்தோமே, அந்த கூண்டு மேல இருக்குது சத்தம் போட்டுச்சு.
அப்படியே கத்தா முடிஞ்சிருச்சு.
சாம்பல் நிற மயில்.
ம் இப்போ திரும்ப
அப்படியே அந்த சைடு ஒரு ஒரு turn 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 turn. Super super super.
திரும்ப திரும்புடா.
அழகா இருக்கு.
எனக்கு கூண்டுக்குள்ள இருக்கு.
அப்படியே லைட்டா டர்ன். ஆ, right right right. Super. ம்.
மத்ததெல்லாம் விற்கவே இல்லை.
ஒயிட் பார்த்தோம்.
முடிய போது முடிய போது முடிய போது முடிஞ்சிச்சு.
மறுபடியும் விரிக்குது. அடி சூப்பர்.
அழகு. இந்த பக்கம் திரும்பினா
ம்
சோழி சேர்க்க பார்க்குது.
கோழி சிக்கவா குஞ்சா
ஃபினிஷ்.
ம்
நீ ரெண்டு ரெண்டு நம்ம ரெண்டா பன்னெண்டா
போகுது கண்ணாங்கச்சி.
அந்த அங்கே ஒன்று வரேன் பாரு.
இன்னொன்றுக்கா
மானு மயிலும் வைக்காது.
சிசி
அது விரிச்சிருந்தா சூப்பராக இருக்கும்.
ஆமாம், அது அழகாக இருக்கும். இதை காட்டு.
அங்க முருகன்
ஏன்னா இது வேற இல்லை இல்லை, அதனால
முருகன் மயில
முருகன் மயில்
அங்க எதுக்கு பச்சையா
ஒன்று விரிச்சு பாருங்க, பார்த்துடுறோம்.
ம்
இது என்ன நீங்கள் சொன்ன மாதிரி எதுக்காகவா?
இதை வச்சுருப்பாங்கப்பா ஓப்பன் பிளேஸில்.
அது மட்டும் பசப்பாக இருக்கு. இதுதான் அந்த மானா? ஆ, இது அந்த மான் இல்லையே, நம்ம சாப்பாடு கொடுத்த மானா? இல்லை இல்லை, நிறைய மான்.
ஆஹா, இல்லை இல்லை இல்லை, இது வேறு மாதிரி.
சரி,
ம்
வெண்ணிற வெள்ளி நிறம் என்ன
ஓ கோழி கோழி
சாப்பிடணும்.
ம்
பிகாக்கி பிகாக் ஓ
நறுக்கு கொட்டை.
அது கூட சண்டை போடுற மாதிரியே ரெடியாக நிற்கிது அது.
கோழி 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 கூடே பிகாக்கா கூடே
கொஞ்சம் வைக்காது. கொஞ்சம் கொஞ்சம் ஒல்லியா
சவுண்டே வித்தியாசமாக கத்துது.
இது என்ன நம்ம கோழி மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை, காலே தெரில, புறா கால் மாதிரி இருக்குது.
எங்க அடுத்து உருண்டு கிடக்கு. அதான் அது இது இவங்களுக்காகவே ஏதோ போட்டிருக்காங்க அந்த ஓடு.
ம் ம்
இந்த போட்டிருக்காங்கல்ல சோளம் நெல் அப்படியே முளைச்சிரும் போல.
ஆ ஆமாம், முளைச்சு அப்படி பைக் சாப்பிட்ற மாதிரி.
ஏன்னா அப்படியே சாப்பிட்டா சாப்பிட மாட்டேங்குது. என்னடா வேணும்? என்னத்த கொடுக்குறீங்க அப்படின்றவங்க பிஸ்கட் எடுத்து வைங்கன்னு சொன்னேன்.
ம்
அப்படின்றவங்க எடுத்து ஏதாவது கவரில் போட்டு கூட வச்சிருக்கணும்.
தோ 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 பாரு மொழி
அது வேணும்னா
சின்ன கோழி.
வெண்ணிற கோழி.
அப்பா பின்னாடி வராங்க, சென்டரில் வந்தாங்க.